திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம்.
காதார் குழையாட பைம்பூங்கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல்லாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி தீரம் பாடி சூழ்கொன்றைதார் பாடி ஆதி தீரம் பாடி அந்த மா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத்தீரம் பாடி ஆடேலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. நாம் இப்பொழுது திருவெம்பாவையின் 14வது பாடலான காதார் குழையாட என்பதன் பொருளை காண இருக்கிறோம். காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாம் ஆட. குழைனா காதில் அணியிற ஒரு விதமான தோடு போன்ற, அது ரவுண்டாக இருக்கிறதுனால அதை குழைன்னு சொல்லுவாங்க. ரிங் இப்போ போட்டுக்கிறோம்ல, அந்த மாதிரி இலைகளால் பண்ணப்பட்டது அந்த மாதிரி. அது காதில் உள்ள அந்த குழை நீரில் குதித்து ஆடுவதனால இதெல்லாம் நடக்கிறது. காதில் உள்ள குழை ஆட பைம்பூன் கலனாட. பைம்பூன் அப்படின்னா பசும் பொன் அப்படின்னு தங்கத்தை சொல்லுவோம்ல, உருக்கி எடுத்த புது பொன், அந்த பியூரான தங்கத்தில் செஞ்ச நகைகள் அணிகலன்கள் ஆட கோதை குழலாட. கோதைனா மாலை, பூ மாலை. நம்ம குழல்ல தலையில் அணிந்திருக்கிற மாலை ஆட, அந்த மாலை ஆடுவதால் அதில் மேலே உட்கார்ந்திருக்கிற வண்டின் குழாம், குழாம்னா குரூப், வண்டுகள் சேர்ந்து அசைய சீத புனலாடி. சீதம்னா குளிர்ச்சி, குளிர்ச்சியான நீரில் ஆடி, புனல்னா வேகமாக வர தண்ணீர், அந்த நீரில் ஆடி சிற்றம்பலம் பாடி, சிற்றம்பலமான சிவபெருமானை பாடி வேத பொருள் பாடி, வேதத்துக்கெல்லாம் பொருளாய் விளங்கிய சிவனை பாடி அப்பொருள் ஆமா பாடி, அந்த பொருள் நம்முடைய வாழ்க்கைக்கு எப்படி ஒன்றாக இருக்கிறது என்பதையும் பாடி சோதி திறம் பாடி, ஜோதி வடிவான சிவனுடைய தன்மையை திறமையை பாடி சூழ்கொன்றை தார் பாடி. கொன்றை தார்னா கொன்றை மாலை, சிவனுடைய தலையில கொன்றை மாலை அணிந்திருக்கிறார். அந்த கொன்றை மாலையுடைய அழகை, அவருடைய வடிவத்தை, கொன்றை மாலை அணிந்த சிவனுடைய வடிவத்தை பாடி, ஆதி திறம் பாடி, எல்லாவற்றிற்கும் ஆரம்பமான சிவனின் திறமையை பாடி, அந்தம் ஆ பாடி, அந்த ஆமா பாடி, இந்த எல்லாவற்றிற்கும் முடிவான சிவனுடைய தன்மையையும் பாடி, பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த, பேதித்துனா பேதம் பார்க்கறது சொல்கிறோம் இல்லையா, பேதம்னா வேறுபாடு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான். இந்த மனித ஜென்மமாகட்டும் இல்லை எந்த உயிரினங்கள் எடுத்தாலும் வேறுபாடு இருக்குது. அந்த வேறுபாடு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்து, பேலன்ஸ் பண்ணி வளர்க்கிற பெய் வளைதன், பெய் வளைனா அணிந்திருக்கிற வளையல்களை உடைய யாரு? உமா, பார்வதி. பார்வதியுடைய பாத திறம்பாடி, அவளுடைய திருவடிகளை பாடி ஆடேலோர் எம்பாவாய், நீ எங்களுடன் நீராட வருவாய் பெண்ணே என்று அழைக்கிறார்கள்.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.